Hello friends, welcome to T N P S C Thilagam two thousand twenty six. நம்ம திலகம் batch follow பண்ணுற எல்லாத்துக்குமே இப்போ தான் நான் ஃப்ரெஷ்ஷாக உங்கள் சேனலை பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் எல்லாருமே இந்த வீடியோ பாருங்கள். ஆக்சுவலாக வந்து நான் இப்போ போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, ஸ்டடி பிளான் வந்து நான் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, நவம்பர் செவன்டீன் அன்றைக்கி ஸ்டார்ட் ஆச்சு பார்த்தீங்களா. டேட்டு வேணால் நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் நம்ம எக்ஸாம் எழுத வரைக்கும் இதில் டேட்டு வேணால் எது சேஞ்ச் ஆனாலும் ஆகுமோ தவிர்த்து வேறு எந்த காரணத்துக்காகவும் அந்த ஸ்டடி பிளானோட ஆர்டரை வந்து நான் சேஞ்ச் பண்ணவே மாட்டேன். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ ஃப்ரெஷராக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்காக டேட் வேணால் சேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியும். பட் நான் வந்து அந்த ஆர்டரை சேஞ்ச் பண்ணேன் அப்படின்னா ஏற்கனவே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த ஆர்டர் வந்து மிஸ் ஆயிரும். ஸோ அதனால் வந்து நான் உங்களுக்கு ஃப்ரெஷராக இருக்கிறீங்க, நான் இப்போ தான் பேட்ச்குள்ளே வர்றீங்க, நீங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்காக நான் டேட் வேணால் சேஞ்ச் பண்ணி தர்றேன். டே டார்கெட் மாதிரி நான் வேணால் கொடுக்குறேன். ஆனால் வந்து இந்த ஆர்டர் அப்படியே தான் இருக்கும். ஸோ ஏற்கனவே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, ஓகேங்களா? இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து இன் ஒரு நவம்பர் செவன்டீன் அன்னைக்கு வந்து ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்ககால கிளர்ச்சிகள்னு சொல்லிட்டு பார்ட் ஒன் வீடியோ கொடுத்துருந்தேன். பாளையம்னா என்ன, பாளையக்காரர்கள்னா யார், பூலித்தேவர், அது பற்றின வீடியோ மட்டுமே கொடுத்துருந்தேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டே டூவில் வந்து புணர்ச்சி விதிகள் மட்டும் ஸ்கூல் புக்கில் இருக்கிறத ஒரு எக்ஸாம்பிள் விடாமல் நான் கொடுத்துருந்தேன். புணர்ச்சி விதிகள் பேசிக் ப்ளஸ் ஸ்கூல் புக்கில் இருக்கிறத எல்லாமே கொடுத்துருந்தேன். புணர்ச்சி விதிகள் ஃபுல்லாக ஒரே வீடியோவில் முடிஞ்சு ஒரு ரெண்டு பார்ட்டாக கொடுத்துருந்தேன் டே டூ அன்னைக்கு. டே த்ரீ பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்ககால கிளர்ச்சிகள். ஆக்சுவலாக டே த்ரீ இன்னைய வரைக்கும் இழுக்குது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு த்ரீ டேஸ் வந்து வீடியோ கொடுக்க முடியல, எனக்கு கொஞ்சம் ஃபீவரு சரியாயிடுச்சு. இப்போ வந்து டே த்ரீ வந்து ஏன் இன்னும் வரைக்கும் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா புரியும், ஒவ்வொரு டாப்பிக்லேயும் கம்ப்ளீட் அவுட் சோர்ஸு அவுட் சோர்ஸ் புக்லேயும் இல்லாத அந்த இடையில மிஸ் ஆன பாயிண்ட்ஸ் எல்லாம் நான் எடுத்து ஒரு கோர்வையாக கொடுத்துருக்கேன். இயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோ பொறுத்த வரைக்கும் அப்படியே ஒரு கோர்வையாக கிடைக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கூல் புக்ல எல்லாம் அங்கங்கே, அதாவது ஸ்கூல் புக்கு மட்டும் படிக்கிறதுக்கு அவுட் சோர்ஸ் படிக்கிறோங்கிற பேரில் நம்ம வெளியில இருக்க ஃபுல் டீட்டெயில் படிக்கிறது ரொம்ப ப்ளஸ்ஸாக தான் எனக்கு தெரியுது. ஏன்னா நமக்கு ஒரு கோர்வையாக கிடைக்குது. இப்போ ஸ்கூல் புக்கில் வந்து இந்த கொரில்லா போர் முறை மாதிரி மறைந்திருந்த தாக்குதல் மாதிரி திடீர் திடீர்னு பாயிண்ட்ஸ் வந்து தோன்ற மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து நம்ம கோர்வையாக படிக்கும்போது ஓரளவுக்கு ஓகே, நம்ம வந்து ஒரு ஸ்டோரி பேஸ்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம், அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வீடியோ ஒன்றுனே வாட்ச் பண்ணி பாருங்கள். School book plus complete out source, நம்மளோட வீடியோவை தாண்டி வேறு எதுவும் இல்லைங்கிற அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதனால தான் கொஞ்சம் டிலே ஆகுது. ஏன்னா அவுட் சோர்ஸ் வந்து நம்ம அவுட் சோர்ஸ் புக்கில் இருக்கிறது மட்டுமே எடுக்கிறத விடவும் அவுட் சோர்ஸ் புக்கில் இருக்கிறதும் மிஸ் ஆகக்கூடாது, ஸ்கூல் புக்கில் இருக்கிறதும் மிஸ் ஆகக்கூடாது. இதுக்கு இடையில ஏதாவது பாயிண்ட்ஸ் மிஸ் ஆயிருந்துச்சு, ஏதாவது மிஸ் ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல என்ன வருமோ அதையும் சேர்த்து நான் இன்க்ளூட் பண்ணி தான் நான் எடுத்திருக்கேன். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து இப்போது டே வந்து இப்போது நவம்பர் நைன் சாரி டே நைனில் இருக்கோம். நம்ம வந்து இன்னும் டே த்ரீயோட வீடியோஸ் இன்னும் வேலூர் கழகம்லாம் பெண்டிங் இருக்குது. ஆக்சுவலாக வந்து தீரன் சின்னமலை வந்து நேற்று morning eight o'clock upload பண்ணது. நான் வந்து நேற்று நைட்டே அப்லோட் ஆயிரும்னு நினச்சேன். எல்லா ப்ராசஸ்லாம் நைன்ட்டி நைன் பர்சன்ட் முடிஞ்சிருச்சு. ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும்போது பார்த்தீங்கன்னா பெண்டிங்னு காமிச்சிருச்சு. ஸோ இப்போ நான் எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டேன். இப்போ இன்றைக்கி வந்து புதுசாக எடுத்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக வந்து ரொம்ப ஹெவி ரெயின் எங்கள் ஏரியாவில். அதனால் வந்து ஒரு ஃபைவ் டேஸாக வந்து நெட்ஒர்க் ப்ராப்ளம் வந்து இருக்குது. அது வந்து இன்றைக்கி நாளைக்கு வந்து சரியாயிடும். ஏன்னா கொஞ்சம் வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு, அதனால் சரியாயிடும். அதனால் அந்த ஒரு இதுக்காக கொஞ்சம் சாரி. அதே மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஏற்கனவே நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறவங்க கேட்டிங்க, நீங்கள் வந்து இப்போது இன்றைக்கி டேட்டுக்கு வந்து நீங்கள் தமிழ் வீடியோ வந்துடுச்சு, நீங்கள் வந்து ஜிஎஸ் கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னு. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நம்ம வந்து ஆர்டர் வைஸாக வந்துடுவோம். தமிழ் வீடியோனா தமிழ் வீடியோ வர்றது அடுத்து வரும். ஆக்சுவலாக ரெண்டு மூணு நாள் பெண்டிங் ஆனதுனால உங்களுக்கு வந்து நீங்கள் ஆர்டர் வைஸாக, அதாவது நான் ஜிஎஸ் அப்படின்னு கொடுத்தேன்னா நீங்கள் ஜிஎஸ் நோட்டில் ஏற்கனவே நம்ம கொடுத்ததோட தொடர்ச்சியாக தான் இருக்கும். அதே மாதிரி தமிழ் வீடியோ கொடுத்தேன்னா தமிழ் வீடியோ வந்து நான் ஏற்கனவே கொடுத்ததோட தொடர்ச்சியாக தான் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் ஒன்றும் குழப்பிக்க வேண்டாம். ஏன்னா நம்மளோட ஸ்டடி பிளான் என்னவோ அந்த பிளான் ஆர்டர் வந்து நான் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ண மாட்டேன். அதனால் நீங்கள் வந்து கவலைப்படாமல் நீங்கள் ஒன் பை ஒன்னாக வர்ற வீடியோஸை நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டு படிச்சுட்டு வந்துகிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? நான் வந்து ஒரு தடவை ஸ்டடி பிளான் ஏற்கனவே லாஸ்ட் இயர் ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரியும். ஒரு தடவை ஸ்டடி பிளான் அப்படின்னு போட்டுட்டேன்னா நான் எத்தனை, அதாவது நம்ம ஒரு வேளை ஆனுவல் பிளானர் வருது, டேட்டு ரொம்ப வித்தியாசம் வருது அப்படின்னா கூட சேஞ்ச் பண்ணினாலுமே அந்த ஆர்டரை நான் சேஞ்ச் பண்ண மாட்டேன். நோட்ஸ் எடுக்கிறவங்க அப்படியே ஒன் பை ஒன்னாக நோட்ஸ் எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். படிக்கிறவங்க ஒன் பை ஒன்னாக படிச்சுட்டு வந்துகிட்டே இருக்கலாம். நீங்கள் இந்த ஸ்டடி பிளானை வந்து நான் ஏற்கனவே வீடியோவில் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. நான் பிடிஎஃபாகவும் டெலகிராமில் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. நம்ம அந்த டேஸில் வந்து கன்ஃபியூஷன் இருந்தாலும் இருக்குமோ தவிர்த்து அந்த ஆர்டரில் வந்து எந்த சேஞ்சுமே வராது. இப்போ ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சி பார்ட் ஒன்று முடிஞ்சது. பார்ட் டூவில் வந்து இன்னும் தீரன் சின்னமலை இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துடலான்னு முடிவு பண்ணிவிட்டு வேலூர் கழகம் ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கேன் முந்தானேத்தே, அதை வந்து நான் இன்றைக்கி கொடுத்துடுவேன். இப்போ அது ரெண்டு வீடியோ உங்களுக்கு வந்து அப்லோட் ஆயிடுச்சு அப்படின்னா ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது அப்படின்னா தான் அதுக்கடுத்த ஜிஎஸ் டாப்பிக்கு விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு நான் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுவேன். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ரெண்டு மூணு டேஸ் குழப்பத்தை வந்து கொஞ்சம் இந்த ஒரு நாள் ரெண்டு நாள் நான் சரி பண்ணிடுறேன். சரி பண்ணதுக்கப்புறமா ஒன் பை ஒன்னாக வீடியோஸ் வந்து நம்ம ஏற்கனவே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக நான் படிக்கிறேன், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ண வரைக்கும் நம்ம பிளானை ஒன் பை ஒன்னாக நான் வீடியோ கொடுத்துட்டே இருக்கேன். ஏற்கனவே இருக்க இதே ஸ்டடி பிளான் டேட் வைஸே அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஒன் பை ஒன்னாக வீடியோவை பார்க்குறீங்க. ஸ்டடி பிளானில் டாபிக் இருக்குது, அதில் சம்மந்தமான வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து டெலகிராமில் அவைலபிளாக இருக்குது. நம்மளோட சேனலில் வாட்ச் பண்ணுறீங்க. அவுட் சோர்ஸ் எல்லாம் ஸ்கூல் புக்கு எல்லாமே கலந்து எனக்கு ஒரே வீடியோவாக வேணும்னா நம்ம சேனல் வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வாட்ச் பண்ணுறீங்க, நோட்ஸ் எடுக்கிறீங்க, அப்படியே பண்ணிகிட்டே வாங்க. ஏன்னா வந்து நான் வந்து இந்த பிளானை வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. ஏன்னா ஏற்கனவே நம்மளை நம்பி நிறைய பேர் படிக்கிறாங்க. அதனால் வந்து அந்த டேட்டில் வேணால் சேஞ்ச் பண்ணி தர்றேன். அதாவது இது எப்போ தருவேன் அப்படின்னா, ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் எப்போ எக்ஸாம் டேட்டுன்னு பார்த்துட்டு நாங்கள் எங்களோட, அதாவது என்ன சொல்கிறது, ஒரு செட்டப் இது வந்து போயிட்டுருக்குது, சரிங்களா? நாங்கள் ஒரு பிளான் அப்படியே ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்குறோம். அந்த பிளானை வந்து கொஞ்சம் கொண்டுட்டு போய் ஒரு தள்ளி கொண்டு போய் நிப்பாட்டிட்டு ரிவிஷன் ஒன்று கொண்டுட்டு வருவேன் உள்ளே. அப்போ அதை வந்து கூட கொஞ்சம் ஆனுவல் பிளானர் டேட்டு என்றைக்குன்னு மட்டும் ஆனுவல் பிளானர் மட்டும் ரிலீஸ் ஆகட்டும். அன்னையிலேருந்து நம்ம படித்ததையெல்லாம் ரிவிஷன் ஒன் பை ஒன்னாக கொடுத்து ஒன்லைனர் மாதிரி அவங்களுக்கு கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவும், ஆனால் ஃப்ரெஷ்ஷானால் நீங்கள் இப்போ இருந்து ஃப்ரெஷ்ஷாக இனிமேல் நான் ஆனுவல் பிளானர் வந்ததுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணாதீங்க. நீங்கள் இப்போவே ஒன் பை ஒன்னாக பார்த்து நோட்ஸ் எடுத்துகிட்ருங்க. அப்போ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒன்லைனர் கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். நான் இப்போ ஏற்கனவே கொடுத்துட்ருக்கவங்களுக்கு வந்து ஒன்லைனர் வீடியோவாக வரும் ரிவிஷனுக்காக, ஓகேங்களா? அவங்கள வந்து ஒரு இது வரைக்கும் படித்ததையெல்லாம் ரிவிஷன் பண்ணுற அளவுக்கு பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ஒரே செட்டாக கொண்டு போகிற மாதிரி வேணால் டேட் சேஞ்ச் பண்ணி தர்றேன். அதுவும் வந்து எக்ஸாம் டேட்டு எப்படி வருதுங்கிறத பொறுத்து தான் நான் பண்ணி தருவேன், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால் ஒன் பை ஒன்னாக நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். இதே ஸ்டடி பிளான் தான். நான் ஆனுவல் பிளானர் வந்தாலும் இந்த ஸ்டடி பிளானை நான் மாற்ற மாட்டேன் மாற்ற மாட்டேன் மாற்ற மாட்டேன். அதில் இருக்க டேட் வேணால் சேஞ்ச் பண்ணுவேன். அது எப்படி சேஞ்ச் பண்ணுவேன், நம்ம நாங்கள் போயிட்டுருக்கிற ஸ்டடி பிளான் படி தான் போகும். அதே ஒரு ஒரு இடத்துல கொஞ்சம் நிப்பாட்டி ரிவிஷன் ஒன் பை ஒன்னாக வீடியோவில் ரிவிஷன் கொஷின்ஸாக கொடுத்து அதை கொஞ்சம் மூவ் ஆன் பண்ணி அதே மாதிரி ஏற்கனவே படிச்சுட்டு வரவங்களுக்கும் புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கும் அந்த இடத்துல கொண்டுட்டு வந்து அவங்க வீடியோஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு வர மாதிரி அப்படி ஒரு டேட் வந்து ஆர்டர் வைஸாக வேணால் நான் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். அதுவுமே ஆனுவல் பிளானர் வந்ததுக்கப்புறம் ஆனுவல் பிளானர் பார்த்துட்டு தான் சொல்லுவேன். அது வரைக்கும் அந்த டேஸில் எந்த கன்ஃபியூஷனுமே வச்சுக்காதீங்க. ஒன் பை ஒன்னாக நம்ம வீடியோ பார்த்துட்டே வாங்க. நான் ஒன் ஆர் டூ டேயில் வந்து அந்த பெண்டிங்ஸ் எல்லாம் சரி பண்ணி நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன். Okay friends, thank you. Watch பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெலிகிராமில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளோட பிளான் இதுதான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து நவம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கிறோம். நான் இன்னும் வந்து என்னென்ன கொடுக்கணும், ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகளை தீரன் சின்னமலை, வேலூர் கலகம் அந்த ரெண்டையும் கொடுத்துட்டா பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக school book plus out source எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டேன். ஒருத்தர் கேட்டிருந்தீங்க எனக்கு வந்து அதை பார்த்து நான் அப்படியே நோட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கேன், நீங்கள் அதுக்கப்புறம் தமிழ் கொடுத்துட்டீங்க அப்படின்னு. நீங்கள் வந்து நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி நோட் எப்படி போடணும், நோட்ஸ் எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க.
நோட்டு வந்து செப்பரேட்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். தமிழுக்கு நான் தமிழுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன்னா அதை தூக்கி தமிழ் நோட்டில் எழுதிருங்க. ஏன்னா நான் ஏற்கனவே கொடுத்ததோட தொடர்ச்சியாக தான் இருக்கும். அதே மாதிரி ஜிஎஸ்க்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன் அப்படின்னா நான் ஜிஎஸ்ல என்ன டாபிக் கொடுக்கணும் அந்த டாபிக் நோட்டில் தூக்கி எழுதிருங்க. இல்லை ஜிஎஸ் மொத்தத்துக்கே நான் ஒரே நோட் தான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, போய் எழுதுங்க. ஏன்னா நான் ஒரு டாபிக் முடிக்காமல் அடுத்த டாபிக் போக மாட்டேன், அது உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? அதனால் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. இதுல எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளோட பிளான் வந்து டெய்லி மூணு சப்ஜெக்ட் படிக்கிற மாதிரியெல்லாம் இல்லை. ஸோ நான் தமிழ் கொடுத்தா தமிழ் நோட்டில் போய் எழுதுங்க, ஜிஎஸ் கொடுத்தா ஜிஎஸ் நோட்டில் போய் எழுதுங்க. அதுக்காக நான் இஷ்டத்துக்கு கொடுப்பேன்னு சொல்ல வரல. நான் என்னோடய ஸ்டடி பிளானில் என்ன ஆர்டர் இருக்குதோ அந்த ஆர்டரில் தான் நான் வந்து டாபிக் கொடுப்பேன். ஓகேங்களா? அவுட் சோர்ஸ் வந்து அப்புறம் படிச்சுக்கலாமே அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருந்தீங்க. வேண்டாம், அவுட் சோர்ஸ் வந்து அப்புறம்லாம் நம்ம விட்டுட்டு போகக்கூடாது. பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகவா ஸ்கூல் புக்காக முடிச்சோமா அப்படியே அவுட் சோர்ஸ் என்னென்னலாம் இருக்குது தூக்கி அடித்து இன்றைக்கி ஒரு வீடியோ நேற்றே கொடுத்துட்டேன், நீங்கள் பார்த்து நோட்ஸ் எடுத்திருப்பீங்க நேரம். ஓகேங்களா? ஓகே, அதை அப்படியே ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு டூ த்ரீ டேஸில் வந்து இந்த கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆனதையெல்லாம் நான் கொஞ்சம் சரி பண்ணிடுறேன். வேறு ஒன்றும் இல்லை, நான் ஆர்டர் வைஸாக கொடுத்துட்டு வர்றேன். நீங்களும் ஆர்டர் வைஸாக போய் ஜிஎஸ்னால் ஜிஎஸ் நோட்டில் எழுதுங்க, தமிழ்னா தமிழ் நோட்டில் எழுதுங்க. ஓகே, கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க friends. Thank you friends. Watch பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலகிராமில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை நான் ஃப்ரெஷரு, எனக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்கள் அப்படின்னா நீங்கள் ஒன் பை ஒன்னாக நோட்ஸ் எடுத்துகிட்டே வாங்க. ஆனுவல் பிளானர் வரட்டும். ஆனுவல் பிளானர் வந்ததுக்கப்புறம் பிளான் ஸ்டடி பிளான் வந்து இதுதான். இதில் வேணால் டேட் வேணால் சேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். ஏற்கனவே கொடுத்த ஃபாலோ பண்ணிட்டு வர்றவங்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் அவங்களையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் அவங்களுக்கு ஒரு ரிவிஷன் வீடியோ ரிவிஷனாக வந்து கொடுத்து உங்களுக்கு வந்து அந்த டேட்லேருந்து கண்டினியூ பண்ணுற மாதிரி வேணால் சேர்த்து ஒரு பிளான் போடுற மாதிரி நான் ஏற்பாடு பண்ணி தரேன். பட் அவங்களுக்கு ரிவிஷன், ஏன்னா நாங்கள் ஒரு ரெண்டு லெசன் மூணு லெசன் அவங்க வந்து படிச்சுட்டு வந்தப்போ அது ஒரு ரிவிஷன் கொடுத்தா தான் அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? Okay friends, thank you. Watch பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.